ஐயா தந்தையா வார்த்தை கேட்ட இந்த தயாரால் பூஜை செய்த
என் தந்தையோ வார்த்தை கேட்டு
ஐயா தர்மமா உனக்கு இதுவே இந்த தையாலால் கண்ண தீங்கு நேரும். தந்தையார் வார்த்தை கேட்டு பாவி செய்து பூஜை காலால் எட்டி உதித்து இந்த பூஜை கழித்து விட்டு பிராண
தந்தை
பாவி மன்னா, நீர் இந்த பூஜையை காலால் எட்டிய பூதைக்கலாமா?
இந்த பூஜையை காலாயத்திய உதைக்கலாம்,
நீர் இந்த பூஜையை காலால் எட்டிய பூதைக்கலாமா?
இந்த பூஜையை காலாயத்திய உதைக்கலாம்.
ஐயா முடாரே மாதி கடனா.
ஐயா மூடரே மதியரே
அத்தா, இந்த பாவி செய்த பூஜை காலால் எட்டி உதைத்து என் கற்பிக்கு என்ன பங்கு நேருமா? என் தாலிக்கு என்ன தீங்கு நேருமா? தந்தையார் வார்த்தை கேட்டு தவறாமல் பூஜை செய்து பூஜை முடி என்று வர வேண்டும்.
அடி கதியே
பாவியின் வார்த்தை கேட்காமலே பூஜை கலைத்தீரே. இந்த பூஜையை கலைத்தால் என்ன? ஆலயத்திற்கு சென்று அருணாச்சல ஈஸ்வரனை வணங்கினாலும் ஒன்று, மாளிகை இருந்தாலும் மண் குடிசை இருந்தாலும் மண் குடிசிலே மனவாழ வேண்டும் என்று மகேசனை பூஜை செய்தாலும் ஒண்ணு, பூஜை கலைந்தால் என்ன? மனதாலே கோட்டை கட்டி நான் பூஜை செய்வேன், அது வரைக்கும் சேர முடியாது சொல்லிவிட்டேன்.
அடி கதியே அடியன் ராஜாத்தி அடி அற்புதமே பொற்பதமே என்னுடைய சற்பதமே.
முடியாது அற்புதமே பொற்பதமே.
கதே என் ராஜாத்தி அடி கதே அடி கதே அடி ராஜாத்தி அடி கதே
ஆ ஆ
அடி என்னையோ பிடித்து தள்ளே அடி என்னையோ பிடித்து தள்ளியே
எங்க
படியிடி வட செய்தால் வாவி சுஜவர்ண கம்பத்தில் பட்டு என் மண்டையோ உடைந்த அரையோ. அடி கன்னியா விழலாடி, அடி பாவி, பட்டுத்தாலி கட்டி கணவன் என்று பார்க்காமல் கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும், அன்போடு பண்போடு இணைவன் உரைக்கின்ற வேலையிலே என்னை சுதவர கம்பத்திலே பிடித்து தள்ளினாயே.
ஏய் இருடா போட்டா இருடா. அடா பாய்தோ, இவனுக்கு பாய்துரா பித்தம். ஏ பாய்ங்க, ஓ வாயரே, உனக்கு பித்தம் பாயுது, பித்தம் பித்தம் பாயுது.
என்ன பாயுதுடா பாவி? எத்தனா? ரத்தம்.
டேய் பள்ளியா,
என்னுடைய மனைவி எப்பேற்பட்ட செயலை செய்தாய் பார்த்தனையா காவல்.
என்னடா
அடியா பாவி,
ஏண்டா என்ன சத்தம்?
என்ன சத்தம்? கிட்ட போனா குத்தும்
என்னாச்சு ராஜாவுக்கு?
பட்டுச்சுமா. ஏ செவடியா, ஊடு அடிபடிச்சு.
அம்மா, என் ராஜாவுக்கு அடிபட்டுடுச்சா?
ஆ இப்படி அடக்காம அம்மா, நான் பத்தி அடி பண்ண அவருக்கு மானவாரி பண்ண
என் ராஜாவுக்கு எங்கடா பட்டுச்சு? நாங்க போயா? என் ராஜாவுக்கு எங்கடா பட்டுச்சு? கொய்யா போயோ கொய்யா போயோ. என் கோழி குஞ்சு,
கோழி குஞ்சு இல்லை தோல் குஞ்சு.
என் ராஜாவுக்கு நெத்தில எங்கடா பட்டுச்சா? என் சீமா
அவருக்கு நெத்தியில பட்டிருந்தா பரவாயில்லையம்மோ, அவரு சுத்தில ஓ
அண்ணா, என் ராஜாவுக்கு நெஞ்சில பட்டுதடா. பாயி பாயி பாயி. எப்பா எப்பா.
அவரு நெஞ்சில பட்டிருந்தா கூட தாங்கி இருப்பாரு. அம்மா ஏமோ அவரு கொன
கொன அண்ணா, என் ராஜாவுக்கு ரெட்டில எங்கடா பட்டுச்சோ? வசுனாமா பெரமோ பெரமோ.
நான் பேராம அவசியமாமா அம்மா, அவரு ரெட்டியில பட்டிருந்தா பரவாயில்லையம்மா. அவரு யார் பேரா? என்ன பேரு? பெட்டா போ.
என்னடா பையன்?
அர்த்தப்பட்டு நீ கன்னியா போ.
அத வராரு சொல்லிட்டு வராரு போய்.
அடியா விடுதலை,
டேய், என் ராஜாவுக்கு அடிபட்ட சின்ன பாக்குற.
அங்க போய் பத்து
வாடா
போடியா போடியா போடியா
அவருக்கு.
வாடா அண்ணா.
போடியா.
ஹரி மணிராணி, உன்னை கட்டி அணைக்க வேண்டும் உரைக்கின்ற வேளையிலே புதுமர கம்பத்திலே பிடித்து தள்ளினாய்.
டேய் எத்தாலே சும்மா கம்முனு நேரம்.
முப்பத்தி ரெண்டு அங்குலாச்சலத்திலே ஒரு அங்குலாச்சலம் குறைந்து விட்டது. இந்த அங்குலாச்சலம் குறைந்து விட்டால் என் என்ன செய்வேன்? ஒரு நாள் நிலத்திலே இழிவுட கர்ணனை கொல்லுவேன் வெல்வேன் என்று சபதம் செய்திருக்கிறேனே.
ஒரு பத்து நிமிஷம் இது முடிச்சு.
யான் யுத்த காலம் செல்ல வேண்டும் என்றால் இப்பேற்பட்ட உருவத்தோடு செல்ல முடியுமா? ஹரி பாவி, உனக்கு ஏசி விடுவேனா?
அத்தா அத்தா
அடி வாரடி வந்தானே கொஞ்சம் வாராசுற. அடி வாரடி வந்தானே அடி எட்டு எம்எல்ஏ
அத்தா, நான் அறியாமல் செய்த குற்றம்
யாரு? என்னடி குற்றம்?
நான் ஆண்டவன மனப்பருப்பே
நான் அறியாமல் செய்த
உயர்நிலையா
ஏய்
நான் அறியாமல் செய்த குற்றம் என் ஆண்டவர மனப்பருப்பியா
அறியாமல்
இந்த பாவியாலும் செய்த தீங்கு உனக்கு பக்கம் என்ன நேரும் மன்னா? அத்தான்
ஏய் எப்பா எப்பா ஐயோ அப்பா அம்மா சூத்து கிழிஞ்ச. நான் கூத்து பார்க்க வந்துக்கிறேன். நான் கூத்து பார்க்க வந்துக்கிறேன்.
அத்தான்
அப்படி இருந்தாலும் சிவனை கோரி எதற்காக பூஜை செய்தாய்?
அத்தான் கணவர் வர வேண்டும் என்று பூஜை செய்தேன் அத்தான்.
யாரை கோரி?
சிவனை நோக்கி.
சிவனே சிவனே என்று சிவன் பூஜை செய்தாயே, அந்த சிவனுக்கு வருவானா பெண்ணே, உன்னை சேர்த்து அணைப்பானா கண்ணே கண்ணே.
செய்தாய சிவனுக்கு வருவான பெண்ணு உன்னை சேர்த்து அதை போன.
அந்த சிவனுக்கு வருவானா பெண்ணே, உன்னை சேர்த்து அணைப்பான்.
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் தேஞ்சி போச்சு அம்மா கிண்ணம்.
அத்தா என்னை அடிக்காதே அடிக்காதே, அடிப்பட்ட தேகமல்ல.
என்னவா இப்படி?
அடிக்காத அடிக்காத
ஐயா
அடிபட்ட
அடிக்காதே அடிக்காதே, அடிப்பட்ட தேகமல்ல.
அடிக்காத அடிபட்ட
ஏய் எங்க
பாவியாரா செய்த திங்க பாத்தி வர மனப்போருப்பி. அத்தா அடிக்க வேண்டாம், அடிப்பட்ட திரேகம் இல்லை அத்தா.
என்ன? ஏய்
இந்த பாவி கரம் கொண்டு ஒரு வேலை செய்தது கிடையாது.
ஒரு கணவன் வரான் மகாராஜா வந்து வா மகா வான்னு அழைக்கணும்.
ஏய்
சிவ பூஜைன்னா நாளைக்கு தான் செய்த போச்சு.
உன் பொண்டாட்டி நீ தெருமல்ல வரும்போது தோட்ட பாட்டி எதுவும் தெத்திரல, இது எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கிறியா?
அது யாருக்கு அது நிறைய வாய்க்கிற ஆகட்டும், அது தெரிஞ்சு வச்சுதாடா.
ஏய், அப்படி இருக்க அரணே அரண் என்று அரண் பூஜை செய்தாய்.
ஆ ஆ ஆமா, சிவன் வருவானா?
அந்த அரண் இங்கு வருவானா?
சிவனே சிவன் சிவ பூஜை செய்த வருவானா?
சிவன் வருவானா?
சொல்லு.
சேர் தலைப்பானா?
அணுக மாட்டான், கொடுக்க மாட்டான்.
முத்தத்தை கொடுப்பானா? ஆ தந்தவாள் அடி அரண் அரண் என்று அரண் பூஜை செய்தானா?
ஆ அருமை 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 செய்தானா? அருமை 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 செய்தானா?
ஏய்
அடி சிவனே சிவனே சிவ பூஜை செய்த
அரணே அரணே என்று அரண் பூஜை செய்தாயே, அந்த அரணைக்கு வருவானா பெண்ணே? அந்த அரணைக்கு வருவானா பெண்ணே? உனக்கு சிற்றின்பம் தருவானா கண்ணே?
ஏய்
அரணே அரணே என்று அரணை கோரி தவம் செய்தாயே, அந்த அரண் இங்கு வருவானா?
வருவானா?
உனக்கு இன்பத்தை கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாரு.
ஏய் யார் வேணும்?
அத்தான் கணவர் வர வேண்டும்.
யார் வரணும்? கணவன் வந்த பிறகு எதுக்கு பூஜை?
எதுக்கு எதுக்கு பூஜை?
போட மடிக்கிறேன்.
ஏய் எதுக்கு பூஜை?
அத்தான்
ஏய் அடி பாவி,
உன்னை அடித்து துன்புறுத்தினால் பாமர மக்கள் அனைவரும் ஏழு ஆகையாலே கணவன் உயிரோடு இருக்கின்ற வேலையை
பெண் பாவம் பொல்லாதுங்க.
ஆ
இவனுக்கு தகுந்ததோ பாடம் புகுத்த வேண்டும்.
விட்டு அடிச்சா என்ன பண்ணு மகாராஜா? திருப்பி அடிக்க போறாங்க பொம்பளைங்கள.
ஆமா கிடையாது.
பொட்டை பையன் தான் அடிச்சுங்க எடுப்பான். விட்டுடா.
உன்னை
தாய் குணம்லாம் சிரிக்குது.
இல்ல, நான் வேற ஆளு சொல்றேன், உன்னை சொல்லுடா.
அப்படி இருக்க மனைவிக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும்.
ஆ ஆமா, எப்பேற்பட்ட பாடம்?
எப்பேற்பட்ட பாடம்? இவன் இவன் மட்டும் கிடையாது.
ஆ
ஒரு கணவன் மனைவி இருக்கின்ற வேளையிலே கணவன் அழைத்து மனைவி வராது யாரா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை தான்.
ஆ ஆமா, அப்படியா?
ஆமா, இவளுக்கு
ஆ என்ன நிலைமை?
ஆம்பளையா ஆம்பளையா வீட்டு
எப்பேற்பட்ட நிலைமை கொடுக்க போறேன்.
என்ன நிலைமை?
வரலனா வேற யாரும் பார்த்து தப்பு கிடையாது.
என்ன நிலைமை மகாராஜா?
அப்படி இருக்க
ஆ என்ன நிலைமை?
அப்படி இருக்க என்னோட எப்பேற்பட்ட என்ன செய்ய போறேன் தெரியுமா?
ஆ என்ன செய்ய போற?
கணவன் உயிரோடு இருக்கின்ற வேலையை தகுந்ததோ தண்டனை கொடுக்கிறவா.
என்ன தண்டனை மகாராஜா? கொடு.
இப்பேற்பட்ட இன்னலை நீ செய்தாய் அல்லவா?
ஆ ஆ
ஆகையாலே நீ எப்பேற்பட்ட இன்னலை அனுபவிக்க வேண்டும் தெரியுமா?
என்ன
தொட்டு தாலியை கட்டி கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது பொட்டு இழக்க வேண்டும், பூ இழக்க வேண்டும்,
போது? ஆமா. ஐயோ ஐயோ.
அத்தான்
மஞ்சள் குங்குமம் பறிபோக வேண்டும்.
ஆ
ஐயா,
அது மட்டுமா, மாங்கல்யம் பறிபோக வேண்டும்.
ஆ மாங்கல்யமா?
ஆமா,
என்ன மகாராஜா பெரிய தண்டனை கொடுக்குற?
கணவர் வீடு இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட செயலாளர்
அது மட்டுமா, வெள்ளை சேலை உடுத்தி மூளையிலே அமர வேண்டும்.
ஆ
அவரு தாலியா
அத்தான்
நான் கட்டின தாலி அவரு அவரு அவரு
மகாராஜா, நீங்க செத்தால் தான் தாலி வைப்பாங்க. நீங்க செத்தால் தான் தாலி இருப்பாங்க.
ராஜா, கணவர் வீடு இருக்கும் பொழுது தாலி இருக்கு.
எந்த பெண்ணு கொடுப்பாங்க?
கணவனுக்கு மண்டை வச்சு அப்ப தெரியலையா தாலி கட்டினது கணவனை?
அது தெரியாத பட்டுக்கிச்ச.
என்னப்பா கணவனை புஷ்தலி மண்டை உடைக்கும் போது தெரியல தெரியல.
நீ ஏன் போய் போய் அந்த அம்மா கட்டி பிடிக்கின்ற? நீ ஏன் போய் அந்த அம்மா கட்டி அந்த அம்மா தான் ஏதோ சிவ பூஜை செய்கிறாங்க. கொஞ்ச நேரம் தான் பொறுங்க, அதுக்குள்ளேவா விடுங்க.
இப்ப நீ எனக்கு வேணையா வந்துக்கிறியா இல்ல துணையா வந்துக்கிறியா?
தொடையா வந்துக்கிற.
அடி பாப்பா போடி பேசு.
மகாராஜா.
காவல் மனைவி அடித்து அப்புறப்படுத்தி விட்டோம்.
ஆ ஆமா, தாலி எல்லாம் அறுத்து விட்டீங்க.
இப்பொழுது என்னுடைய மாமன் கோபாலக்கண்ணன் மீது சத்தியம் தெரிவிக்கின்றேன்.
என்ன சத்யா?
இந்த உருவத்தோடு மின்னல் ஒளி கிரகத்தாடி செல்வதும் கிடையாது, ஆனால் அவளை பார்ப்பதும் கிடையாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்பேற்பட்ட இன்னல் இருந்தாலும் இந்த முகத்தோடு நான் செல்ல போவதே கிடையாது. இது என்னுடைய மாமன் கோபாலக்கண்ணன் ஏழு மலையை வச்சு வெங்கடாஜலபதி அவர் மீது ஆணையாக தெரிவிக்கின்றேன்.
எந்த பொண்டாட்டின்னு போறது? ஆ ஆ சத்தியம்.
நான் இந்த உருவத்தோடு செல்ல மாட்டேன்.
சரி. ஆ
அப்படியாகட்டும்.
அத்தான் இது என்ன கோலம், என்ன கோலம், கண்ணனுக்கு நேர்ந்த காலம். ஓ குறையே
கேட்காத நூறு ரூபாய் தான் அதுல பாஞ்சு
மங்கையாலும் பூஜை செய்த
பாஞ்சு பண்ணு பத்து ஆள் மாற்றி போட்டாரு.
எனக்கு மாலை வார நிலைக்கலையே.
நான் பாஞ்சு வந்தா போதும், பாஞ்சு எடுத்துடா.
இந்த பாவியாலும் செய்த பூஜை எனக்கு பங்கா வந்து நேர்ந்ததையோ ராஜா. நான் யாரு கண்ண பாவமனமா பாவமனே, நான் யாரு கண்ண பாவமன நான் பாவமனமாமா. இந்த பாயான உலகத்திலே உலகத்திலே நான் பாவி வாழலாமா? என ஆசைய மலையிட்டே என ஆசைய மலையிட்ட என் பாசமான அர்ஜுனரே அர்ஜுனரே. இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமையே நான் எப்படி சொல்ல போறேன்? நான் யாரு கண்ண பாவம் மனமா, நான் பாவம் மனமாடியா, நான் பாவம் மனமாடியமோ. நான் பரதேசி உண்டே, நான் தாலி அறக்க போறேன், நான் தாய் வீடு போய் சேர போறேன். என்ன மாலையிட்டு பார்த்து பையா, இந்த பாவி சண்டாளியா உன்னை தொட்டு தாலி கட்டணுமா? நீ மாலையிட்டு அம்மா பிரேமாவுக்கு அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல போ, அவ போட்டு கலைக்க போறாங்கடா ராஜா. அந்த பாவ வேணும் மண்டிக்கு அவ பூவை எடுக்க அதான் எனக்கு போட்டதற்கு பூவதற்கு எனக்கு பொசு மஞ்சள் தானே அதற்கு பட்டு போன மரமானேனே. என் பார்த்து பையா பாவி ஒரு உடலா போட்டதற்கு பூவதற்கு பூசு மஞ்சள் தானே அதற்கு பட்டு போன மரமானே. பாவி ஒரு உடலா ராஜா, பாவி ஒரு உடலா.
தாய் இல்ல பாவியானே, தாய் இல்ல பாவியானே, தந்தை எல்லாரும் பாவி, பாவி நான் என் பிறந்தேன் தெய்வமே, யாரும் மற்ற பாவியானே, யாரும் மற்ற பாவி. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வச்ச என் தலைவன் விட்டு விட்டு சென்றானம்மா, வேறுபட்டு நின்றானம்மா யா ராஜா, வேறுபட்டு நின்றான்.